திருச்சிற்றம்பலம். இன்றைய பதிவில் நாம் காண இருக்கும் பாடல் திருப்புள்ளமங்கை. வாங்க பாடலுக்கு உள்ளே போகலாம். திருச்சிற்றம்பலம். பாலுந்தொரு திரளாயின பரமன் பிரமன்றான், பாலுந்தொரு திரளாயின பரமன் பிரமன்றான், போலுந்திரளவர் வாழ்தரு பொழில் சூழ் புலமங்கை, போலுந்திரளவர் வாழ்தரு பொழில் சூழ் புலமங்கை, காலன்றரளச் சாடிய கடவுள் இடம் கருதில், காலன்றிரள் அலறச் சாடிய கடவுள் இடம் கருதில், ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினையதானே, ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதானே. பாலும் திரளாயின பரமன் பிரமன்றான், பாலும் திரளாயின பரமன் பிரமந்தான், போலும் திரளவர் வாழ்தரு பொழில் சூழ்புலமங்கை, போலும் திரளவர் வாழ்தரு பொழில் சூழ்புலமங்கை, காலன்றள சாடிய கடவுள் இடம் கருதில், ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதானே, ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதானே. பாலுந்திரளா வாழுந்துரு திரளாயின பரமன் பிரமன்றான், போலும் திரளவர் வாழ்தரு பொருள் சூழ்குணமங்கை, காலன்றள சாடிய கடவுள் இடம் கருதில், காலன்றளி சாடிய கடவுள் இடம் கருதில், ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதானே, அடையா வினைதானே. பாலுந்தொரு திரளாயின பரமன் பிரமன்றான், போலும் திரளவர் வாழ்தரு பொருள் சூழ் புலமங்கை, காலன்றளரச் சாடிய கடவுள் இடம் கருதில், ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதானே.
திருச்சிற்றம்பலம். பாலுந்துரு திரளாயின பரமன் பிரமன்றான். பாலிலிருந்து திரண்டு வந்த வெண்ணெயை போல், அதுதான் பாலுந்துரு திரளாய், பாலிலிருந்து திரண்டு வந்து மிதந்து வரும் வெண்ணெய் போல காலனது வலிமை முழுவதும் அழித்தவரும் பரமன் பெருமன்றன் போலும் திரளவர்க்கு வாழ்தரு பொழில் சூழ் புலமை. காலனது வலிமை முழுவதும் அழித்தவரும் வேத புலமையில் நான்முகம் போன்ற அந்தணர் வாழும் பொழில்கள் சூழ்ந்த திருப்புள்ளமங்கை என்னும் தலத்தில் விளங்கும் ஆலந்துறை கோயிலில் உள்ள இறைவனை நினைந்து வழிபடுபவர்கள் வினைகள் அடையா. அதான் ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதாமி. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாட்டுக்கு போவோம். திருச்சிற்றம்பலம். பொந்தின் இடை தேனூறிய பொழில் சூழ் புலமங்கை, பொந்தின் இடை தேனூறிய பொழில் சூழ் புலமங்கை, அந்தன் புனல் வரு காவிரி ஆலந்துறையானை, அந்தன் புனல் வரி காவிரி ஆலந்துறையானை, கந்தம் மலி கமழ் காழியுட் கலைஞான சம்பந்தன், கந்தம் மலி கமழ் காழியுள் கலைஞான சம்பந்தம், சந்தம் மலி பாடல் சொல்லியாட தவமாமே, சந்தம் மலி பாடல் சொல்லியாட தவமாமே. பொந்தின் இடை தோன்றிய பொழில் சூழ் குளமங்கை அந்தன் புனல் வருகாவிரி ஆலந்துறை யானை, கந்தம் மலி கமிழ்காழியுள் கலைஞான சம்பந்தன், சந்தம் மலி பாடல் சொல்லியாட தவமாமே, சந்தம் மலி பாட சொல்லி ஆட தவமாமே, தவமாமே. திருச்சிற்றம்பலம். பொந்தினிடை தேனு மாறிய பொழில் சூழ் புலமங்கை. மரப்பொந்தில் அங்கே இன்னும் சொல்லப்போனால் அந்த கோவிலில் இருக்கிற அந்த சாளரத்தில் இன்றைக்கும் அந்த தேன் வந்து தேன்கூடு இருக்கிறத சொல்லப்படுகிறது. அதான் பொந்தின் இடை தேனூறிய பொழில் சூழ் புலமங்கை, திருப்புலமங்கை. அந்த கோயில் பேர் புலமங்கை. அந்தன் புனல் வருகாவிரி ஆலந்துறையானை. அந்த அந்த காவிரியில் அவ்வளோ தன்மை தன் புனல், அதான் தன் புனல்ங்கிறாரு. அந்த தன் புனல், அந்த காவிரியில் வர அழகான அந்த தன்மையான நீரை பற்றி சொல்ற வருகாவிரி ஆலந்துறை யானை, ஆலந்துறை யானை, கந்தம் மலி கமழ் காழியுட் காலை கலைஞான சம்பந்தன். கந்தம் மலி கமல் காளியுள் திருப்புள்ள மனதிலிருந்து அதான் மனம் நிறைந்து கந்தம் மலி கமல் அந்த மனம் மகிழரோட உள்ள கமல் காளியுள் அங்கே சீர்காழியை பற்றி சொல்கிறார். கமல் காளியுள் கலைஞான சீர்காழியில் தோன்றிய கலைஞான சம்பந்தம் இவர் சந்தத்தோடு பாடிய இந்த பாடல்கள் சொல்லி ஆடணும், பாடுறதோடு இல்லாமல் ஆடுறவங்களுக்கு ரொம்ப தவம் செய்தது ஆட தவம் கூடும் அப்படிங்கிறார். அந்த சந்தத்தோடு பாடணும். பாடி சந்தம் மணி பாடல் சொல்லி ஆட தவமாமி, அந்த தவம் கை கூடுங்கிறார். பாடுறதோடு இல்லை, ஆடவும் செய்தோம்னால் இந்த பாட்டை பாடும்போது தானே ஆடலும் வருங்கிறார். அப்படி பாடலோடு ஆடினோம்னா நம்மளுக்கு அந்த தவம் கைகூடும் என்று சிறப்பாக சொல்லுகிறார் திருச்சிற்றம்பலம். இதோட புராண பெயர்னு பார்த்தோம்னா திருப்புள்ளமங்கை ஆலந்துறை. பெயர் வந்து புள்ளமங்கை ஆலந்துறைநாதர் கோயில். புள்ளமங்கை வெள்ளாளர் பசுபதி கோயில்னு இப்போ சொல்லப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டம். மூலவர் பேர் வந்து பிரம்மபுரீஸ்வரர். மூலவர் பேர் வந்து பிரம்மபுரீஸ்வரர், ஆலந்துறைநாதர், பசுபதிநாதர் என்று அழைக்கப்படுகிறது. தாயார் பேர் அல்லியங்கோதை சவுந்தரநாயகி. தலவிருஷம்னு பார்த்தோம்னா ஆலமரம். ஆலமரம் ரொம்ப விசேஷமான ஒரு மரம் ஆலமரம். தீர்த்தம் வந்து திருக்குளம் தீர்த்தம், திருக்குளம் தான் தீர்த்தம். ஆகமம் சிகாது. சிறப்பு மகா சிவராத்திரி திருவிழாக்கள். இந்த தலத்தில் வந்து திருஞானசம்பந்தர் இந்த தேவாரத்தை பாடியிருக்கிறார். இது வந்து கும்பகோணம், தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் தஞ்சாவூர்லேருந்து 14 கிலோமீட்டரில் பசுபதி கோயில் என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கினோம்னா அங்கிருந்து 5 நிமிட நடைப்பயணத்தில் இந்த கோயிலை சென்றடையலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆக இவ்வளோ அருமை பெருமை மிக்க இந்த தலத்தை சென்றடைந்து அங்கே இந்த ஈஸ்வரனுக்கு இந்த பாடல்களை பாடி அவர்களுக்கு வரம் பெற்றோமானால் நம்மளுடைய தவங்கள் கைகூடும் என்று திருஞான சொல்லியிருக்கார். அதை நாம் கைப்பிடிப்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை காணும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நலம்பாடி. திருச்சிற்றம்பலம்.